இந்தியாவையும் சீனாவையும் குறிப்பிடுவது என்பது தற்போதைய காலத்தில் வேகமாக முன்னேறி வரும் ஒரு மோதலை குறிப்பதாகும். இந்த மோதலுடன் இரு நாடுகளும் பொருளாதார வளர்ச்சி, இராணுவ சக்தி, பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றின் அடிப்படையில் வேகமாக முன்னேறி வருகின்றன. ஆனால் ஒப்பீட்டுக் கண்ணோட்டத்தில் பார்த்தால், ஏற்கனவே வளமான மற்றும் வளர்ந்த சீனாவுடன் ஒப்பிடுகையில் கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா அனைத்து துறைகளிலும் நம்ப முடியாத முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. தற்போது சீனா இந்தியாவை விட முன்னணியில் இருக்கலாம். ஆனால் இந்திய விமானப்படையின் வலிமை சமீப காலங்களில் வான்வழி பாதுகாப்பை பொறுத்தவரை இந்திய விமானப்படை கடந்த சில ஆண்டுகளில் அதன் வலிமையை அதிகரித்துள்ளது என்பதையும், சீனா, பிரான்ஸ் மற்றும் ஜப்பான் போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு கடுமையான போட்டியை அளித்துள்ளது என்பதையும் நிரூபித்துள்ளது. மேலும் இந்தியாவின் பார்வையில் இந்திய விமானப்படையின் அதிகரித்து வரும் வலிமை மட்டுமல்ல, இந்திய கடற்படையும் ஒட்டுமொத்த இந்தியாவின் இராணுவ சக்தியின் விரைவான அதிகரிப்பும் அவசியமானது மட்டுமல்ல, அவசியமானதும் கூட. ஏனெனில் சீனா இந்தியாவில் தலையிட முயற்சிக்கும் விதத்தில் சீனாவுக்கு பொருத்தமான பதிலடி கொடுக்க இந்தியா எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். இதற்காக இந்தியா குறைந்தபட்சம் சீனாவுக்கு சமமான பலத்தை கொண்டுள்ளது, இல்லாவிட்டாலும் அதிகமாக உள்ளது. நண்பர்களே, இன்று இந்திய விமானப்படையின் தரவரிசை கடந்த சில தசாப்தங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் மேம்பட்டுள்ளது. இன்று இந்திய விமானப்படை சீனா, ஜப்பான் மற்றும் பிரான்ஸ் விமானப்படைகளை விட மிகவும் முன்னேறியுள்ளது. ஆம், இது ஆச்சரியப்படத்தக்க விஷயமல்ல. இந்திய விமானப்படை உண்மையில் சீன விமானப்படையை விட வலிமையில் மிகவும் முன்னேறியுள்ளது. இது அதிர்ச்சியளிக்கிறது, ஆனால் இது உண்மைதான். மேலும் இந்த உண்மை சீனாவின் சவால்களுக்கு இந்திய விமானப்படை தயாராக உள்ளது என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. இன்றைய வீடியோவின் மூலம் சமீபத்திய உலகளாவிய சக்தி தரவரிசையின்படி இந்திய விமானப்படையின் வலிமை எவ்வளவு என்பதையும், இந்திய விமானப்படை மக்கள் விடுதலை இராணுவ விமானப்படையை விட, அதாவது சீன விமானப்படையை விட எவ்வாறு மேலே வைக்கப்பட்டுள்ளது என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். நண்பர்களே, வீடியோ முக்கியமானது, எனவே அதை தவிர்க்காமல் இறுதி வரை பாருங்கள். மேலும் இது போன்ற முக்கியமான வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். எனவே நண்பர்களே, கடந்த தசாப்தத்தில் இந்தியாவின் இராணுவ வலிமை அதிகரித்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் சமீபத்திய ஆண்டுகளில் இந்தியா தனக்கென மிகவும் மேம்பட்ட ஏவுகணைகள், விமானங்கள் மற்றும் பிற ஆயுதங்களை உருவாக்குவதில் வேகமாக ஈடுபட்டுள்ளது என்பதும் காணப்படுகிறது.
குளோபல் பவர் தரவரிசை அறிக்கையின்படி இந்திய விமானப்படையின் பலம் கணிசமாக அதிகரித்துள்ளது. அதனால்தான் தெற்காசியாவில் இந்தியா எவ்வாறு வலுவாக மாறியுள்ளது என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, இந்தியாவின் இந்த பலத்துடன் இந்திய விமானப்படைக்கும் சீன விமானப்படைக்கும் உள்ள வித்தியாசத்தையும் நாம் புரிந்து கொள்வோம். இதற்காக முதலில் இரு நாடுகளின் வீரர்களின் எண்ணிக்கையை ஒப்பிட்டு மதிப்பீடு செய்ய வேண்டும். இந்திய விமானப்படையில் சுமார் 1 லட்சம் வீரர்கள் செயலில் உள்ளனர். அதே நேரத்தில் சீனா இந்த விஷயத்தில் இந்தியாவை விட முன்னணியில் உள்ளது. ஆம் நண்பர்களே, தற்போது சீன விமானப்படையில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் செயலில் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளில் இந்திய விமானப்படையை அதன் வான்வழி பாதுகாப்பிற்காக வலுப்படுத்த இந்தியா அதன் பல விமானங்களை மேம்படுத்தியுள்ளது மற்றும் பல சிறந்த போர் விமானங்களையும் வாங்கியுள்ளது என்பது உண்மைதான். அதன் பிறகு இந்திய விமானப்படை தற்போது சுமார் 1800 விமானங்களை கொண்டுள்ளது. இருப்பினும் இங்கும் சீனா இந்தியாவை விட முன்னணியில் உள்ளது. அதேபோல் சீனாவும் ஐந்தாவது தலைமுறை திருட்டு விமானங்களை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் இந்தியா இன்னும் தனக்கென திருட்டு போர் விமானங்களை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. நண்பர்களே, எந்த ஒரு நாட்டின் விமானப்படையிலும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் உள்ளனர். விமானங்கள் மிகவும் முக்கியம். அதிக எண்ணிக்கையிலான விமானங்களை வைத்திருப்பது மட்டுமல்லாமல் விமானங்கள் தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் முன்னேறியதாக இருப்பதும் முக்கியம். இந்த விஷயத்திலும் சீனா இந்தியாவை விட முன்னணியில் உள்ளது. இந்தியாவில் தற்போது 4.3 தலைமுறை போர் விமானங்கள் உள்ளன. இருப்பினும் இந்திய விமானப்படையின் செயல்திறனை பார்த்தால் அது நம்ப முடியாதது மற்றும் ஒப்பிட முடியாதது. ஏனெனில் சீனா ஐந்தாவது தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை கொண்டிருக்கும் இடத்தில் இந்திய விமானப்படை தரவரிசையில் சீனாவை விட முன்னணியில் உள்ளது என்பது உண்மையில் நம்ப முடியாதது. நண்பர்களே, சீனாவில் 1000க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் உள்ளன. அதே நேரத்தில் இந்தியா 180 போர் விமானங்களை மட்டுமே கொண்டுள்ளது. போர் விமானங்களைப் போலவே போர் ஹெலிகாப்டர்களைப் பொறுத்தவரை சீனாவும் இந்தியாவை விட முன்னணியில் உள்ளது. ஆம் நண்பர்களே, சீனாவில் 1350க்கும் மேற்பட்ட போர் ஹெலிகாப்டர்கள் உள்ள இடத்தில் இந்தியாவில் 729 மட்டுமே உள்ளன.
நண்பர்களே, விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கையை ஒப்பிடுகையில் சீனா மிகவும் சக்தி வாய்ந்ததாகத் தெரிகிறது. ஆனால் நண்பர்களே, உண்மையில் தரவரிசையில் இந்திய விமானப்படை சீன விமானப்படையை விட முன்னணியில் உள்ளது. இந்திய விமானப்படை சீனாவை மட்டுமல்ல, ஜப்பானையும் விட முன்னணியில் உள்ளது. மேலும் நண்பர்களே, சீனாவுடனான இந்த ஒப்பீட்டுத் தரவுகளுக்குப் பிறகு சீனா அதிக எண்ணிக்கையிலான போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களைக் கொண்டிருந்தாலும் இந்திய விமானப்படை சீன விமானப்படையை விட வானில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளது என்று கூறலாம். இதனுடன் இந்தியாவிடம் இன்னும் எந்த ஸ்டெல்த் போர் விமானமும் இல்லை என்றாலும் கடந்த சில ஆண்டுகளில் விண்வெளித் துறையிலும் தொழில்நுட்பத்திலும் இந்தியா முன்னேற்றம் அடைந்துள்ள வேகம் யாருக்கும் மறைக்கப்படவில்லை. இந்தியா தனது இராணுவ சக்தியை அதிகரிக்க உள்நாட்டிலேயே ஆயுதங்களை உருவாக்கி வருகிறது. இது இந்தியாவின் மேக் இன் இந்தியாவை உருவாக்குகிறது. சீனாவுடன் ஒப்பிட்ட பிறகு அதிக எண்ணிக்கையிலான வீரர்கள், விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஆயுதங்களை வைத்திருப்பதன் மூலம் ஒரு நாட்டின் இராணுவ சக்தி உயர்ந்ததாக இருக்க முடியாது என்பதற்கான உதாரணத்தையும் உலகம் பெற்று வருகிறது. அதற்காக எந்த நாடும் அதன் கடின உழைப்பையும் அதன் வலிமையையும் நம்ப வேண்டும். கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா தனது வலிமையை அதிகரித்து தன்னை நம்பிய விதம் சீனாவை மட்டுமல்ல அமெரிக்காவையும் கவர்ந்துள்ளது அல்லது ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இந்தியா தனது இராணுவ வலிமையை அதிகரித்த விதம் வரும் காலத்தில் இந்தியாவும் முதல் 3 நாடுகளில் சேர்க்கப்படும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. நண்பர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்பு பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய விமானத் தாக்குதலை உலகம் மறக்கவில்லை. அந்தக் காலத்திலும் இந்தியா தனது துணிச்சலைக் காட்டி பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி கொடுத்தது. அதன் பிறகு இப்போது இந்தியாவுடன் குழப்பத்தில் மாட்டிக்கொள்வது ஆபத்தை அழைப்பது என்று பாகிஸ்தான் மட்டுமல்ல, சீனாவும் புரிந்து கொண்டது. தரவரிசையில் சீன விமானப்படையை விட முன்னேறுவதோடு இந்திய விமானப்படை ஆசியாவில் தன்னை முதலிடத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இது தவிர இந்தியா மற்ற பகுதிகளிலும் வேகமாக முன்னேறி வருகிறது. சொல்லப்போனால் இந்தியாவை அல்ல, சீனா மற்றும் பாகிஸ்தானைப் போன்ற இந்தியாவின் எதிரி நாடுகளுக்கு பயப்படுவது உண்மையில் அவசியமா? இது பழைய இந்தியா அல்ல, புதிய மற்றும் மாற்றப்பட்ட இந்தியா என்ற செய்தியை இந்தியா உண்மையில் உலகிற்கு அளிக்கிறதா? இது யாரையும் பயந்து அல்லது அடக்கி வாழப்போவதில்லை. ஆனால் யாராவது இந்தியாவின் மீது தீய பார்வையை செலுத்தினால் அது அதை துணிச்சலுடன் எதிர்த்துப் போராடி அதை தோற்கடிக்க எல்லா முயற்சிகளையும் எடுக்கும். நண்பர்களே, உங்கள் பதில்களை கருத்துப் பெட்டியில் கொடுங்கள். இப்போதைக்கு இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான்.
லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் நன்றி. ஜெய் ஹிந்த்.